வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம்.
வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, வெள்ளிக்கிழமை பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிரா நம்பர் நானூற்றி பதினாலுக்கு கொடுத்திருந்த ஆல் போர்டு ஏழு ஒன்று, ஆல் போர்டு பாஸ். சனிக்கிழமை பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அறுநூற்றி எண்பத்தி ஏழு டிரா நம்பர். இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு ரெண்டு ஒன்பது, ஏபிசி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ஏபி எழுபத்தொம்போது இருபத்தொம்போது, ஏசி எழுபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு, பிசி இருபத்தி ஒன்பது இருபத்தி ஏழு, ஏபிஎஸ்சிபிசி இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு. நாளை டபுள்ஸ் வந்தால் டபுள் ரெண்டு அல்லது டபுள் ஒன்பது வருவதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. ஆகையால் இப்படி கொடுத்துள்ளேன். இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து வர இருப்பது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் கண்டு உங்களுக்குரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து யார் ஒரு முயற்சி செய்கிறார்களோ நாற்பத்தி எட்டு நாட்கள் முயற்சி செய்யும் நண்பர்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். இது ஒரு அனுபவ உண்மை. என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டது. அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேரம் மிக மிக முக்கியம். அதை தொடர்ந்து கடைபிடிங்கள். உங்களுக்கு என்றாவது ஒரு மிகப்பெரிய பரிசு காத்திருக்கிறது. இதற்கடுத்து எமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தைந்து எண்பத்தி மூணு வாட்ஸ்அப்பில் இணைவதனால் மிஷின் நம்பர் வந்த பின்பு ஒரு ஆல் போர்டு ஒரு ஏசிபிசி தரப்படும். விருப்பம் இருந்தால் இது இதில் இணைந்து கொள்ளலாம். இல்லையென்றால் யூடியூப்பில் கொடுக்கும் நம்பரையே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கொண்டு வெற்றியடையலாம் என்று கூறிக்கொள்கிறேன். இனி இதற்கடுத்து வர இருப்பது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம்.
சனிக்கிழமை குலுக்கல் நேரப்படி செவ்வாய் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை.
கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.